மாம்பழத்தை சாப்பிடும் முன் தண்ணீரில் ஊற வைப்பது ஏன்? மாம்பழத்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வைக்கிறது அப்படின்றது எதுக்காக அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்போ நமக்கு சம்மர் சீசன் வந்து ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு பக்கம் வெயிலும் இன்னொரு பக்கம் மாம்பழ சீசனும் ஆரம்பமாகிடுச்சு. மாம்பழம் அப்படின்னு சொன்னாலே முக்கணிகளில் ஒன்று. இது வந்து எல்லா வயசில் இருக்கவங்களுமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழம். மாம்பழம் அப்படின்னு மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு பழம் நீங்கள் வாங்கினாலுமே அதை வந்து நல்லா சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. ஆனால் மாம்பழத்தை பொறுத்த வரைக்கும் அதை வந்து சில பேர் வந்து தண்ணியில் ஒரு சில மணி நேரங்கள் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதில் விட்டமின் ஏ, சி இந்த மாதிரி சத்துக்கள் வந்து இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, கண் பார்வை திறனை வந்து அதிகரிக்குது, சருமத்துடைய பளபளப்பை அதிகரிக்கிறது அப்படின்னு பல்வேறு நன்மைகள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் பீட்டா கரோட்டின் சத்துக்களும் இருக்குது. இது உடம்புல இருக்கக்கூடிய நாள்பட்ட நோய் பாதிப்புகளை சரிப்படுத்தும். இதனால் நுரையீரல், இதயம், சிறுநீரகத்துடைய செயல்பாடுகள் கூட நல்லாயிருக்கும். இது மாம்பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் கே சத்தால தாங்க வருது. மாம்பழத்தை தண்ணீரில் ஊற வச்சு சாப்பிட்றதுனால நன்மை கிடைக்கும்னு பல பேர் நினைக்கக்கூடிய நிலையில் மாம்பழத்தை கழுவி சாப்பிட்டாலும் தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்டாலும் அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். சில மாம்பழங்களுடைய தோல் வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும் அப்படின்றதுனால அதை இலகுபடுத்துறதுக்காகத்தான் தண்ணியில் ஊற வைப்பாங்க. சில மாம்பழங்கள் பார்த்திங்கன்னா அதிக நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு சில ரசாயனங்கள் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதோடைய பாதிப்பு நமக்கு வரக்கூடாது அப்படின்றதுக்காக தண்ணியில் ஊற வச்சு மாம்பழத்தை யூஸ் பண்ணுவாங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.